வணக்கம். இன்று திருவெம்பாவையின் 14வது பாடல். நமது மாணிக்க வாசகனார் எவ்வளவு அழகாக இந்த நீராடுதலை நமக்கு தெரிவிக்கின்றார் என்று காண்போம். இந்த இளம் பெண்கள், பாவை நோன்பு இருக்கக்கூடிய அந்த பெண்கள் தங்களுடைய காதில் இருக்கக்கூடிய குழையானது ஆட அந்த புனலில் நீராடுகிறார்கள். அதை தவிர அவர்கள் அணிந்துள்ள மற்ற நகைகளும் சப்தம் எழுப்புகின்றன. இவ்வாறெல்லாம் அவர்கள் ஆனந்த குளியலிட்டு தம்முடைய குழல், நறுமண குழலானது ஆடிக்கொண்டே வர, அப்பெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணுறதெல்லாம் கிடையாது, ஆடிக்கொண்டே வர அதனை பார்த்து வண்டுகள் கூட்டம் கூட்டமாக ஆடுகின்றனவாம். இவ்வாறு ஆடிக்கொண்டிருக்க அந்த குளிர்ந்த நீரில் நீராடி திருச்சிற்றம்பலத்தானை பாடி மகிழ்வோமே. நீங்கள் ஏன் இவ்வாறு சோம்பேறித்தனமாக இருக்கிறீர்கள்? அவனது அருளை, வேத பொருளை நாம் போற்றி பாடி, அந்த அறிவு ஜோதியினை திறத்தையும் பாடி அவனை நாம் வாயார மனமாற வாழ்த்திக்கொண்டே இருப்போம், வாருங்கள் என்று அழைக்கின்றார். இந்த பாடலை நாம் காணலாம். காதார் குழையாட பைம்பூன் கலநாட, காதார் குழையாட பைம்பூன் கலநாட, கோதை குழல்லாட வண்டின் குழாமாட, கோதை குழல் ஆட வண்டின் குழாமாட, சீத புனல் ஆடி சிற்றம்பலம் பாடி, சீத புனல் ஆடி சிற்றம்பலம் பாடி, வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி, வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி, சோதி தீரம் பாடி சூழ் கொன்றை தாழ் பாடி, சோதி தீரம் பாடி சூழ் கொன்றை தாழ் பாடி, ஆதித்திரம் பாடி அந்த மாமா பாடி, ஆதித்திரம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன், பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாததிரம் பாடி ஆடேலோரெம்பாவாய், பாததிரம் பாடி ஆடேலோரெம்பாவாய். எம் பாவாய். எவ்வளவு அற்புதமாக பாடுகிறார். கொன்றை அணிந்த அவனை, திருநீறு பூசிய சிவனை நாம் மனதார பாடி அவனது நாமங்களை நாள் முழுக்க ஓதிக்கொண்டே இருத்தலில் எவ்வளவு ஆனந்தம். அந்த ஆனந்தத்தை நீங்கள் பெற வேண்டுமே, வாருங்கள் என்று அழைக்கிறார். நன்றி. நாளை அடுத்த பாடலில் நாம் இணையலாம்.